இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, 12ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சயின்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய யூனிட் நம்பர் 7ல் இருக்கக்கூடிய ரெண்டாவது தலைப்பு 7.2 பார்க்க போகிறோம். மத்திய அரசாங்கத்தின் அமைப்பு முறை. மத்திய அரசாங்கம் பார்த்திங்கன்னா, மத்திய அரசாங்கம், குடியரசுத் தலைவர் பெயரளவில் அதிகாரம், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர் உண்மையான அதிகாரம், அமைச்சரவை குழு, நாடாளுமன்றம். அதில் பார்த்திங்கன்னா மாநிலங்களவை, மக்களவை இந்த ரெண்டுமே சேர்ந்து வந்து இரு அவைகளின் குழுக்கள்னு போட்டிருக்காங்க. மக்களவையில் வந்து மக்களவை குழுக்கள், மாநிலங்களவை மாநிலங்களவை குழுக்கள். இப்போ 7.2 பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். இந்திய குடியரசுத் தலைவர் இந்தியாவின் முதல் குடிமகன் ஆவார். இந்திய குடியரசுத் தலைவர் அரசின் தலைவர் ஆவார். திரு பிரணாப் முகர்ஜி அவர்கள் தற்போது குடியரசுத் தலைவராக பதவி வகித்து வருகிறார். தகுதியில் பார்த்தீங்கன்னா அவர் இந்தியாவின் குடிமகனாக இருத்தல் வேண்டும். அவர் வயது 35 வயது முடிந்தவராக இருத்தல் வேண்டும். அவர் மக்களவையின் உறுப்பினருக்குரிய தகுதி பெற்றிருக்க வேண்டும். அவர் அரசாங்கத்தில் ஊதியம் பெறும் பதவியில் இருத்தலாகாது. தேர்தல் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பின்வரும் உறுப்பினர்கள் அடங்கிய வாக்காளர் குழாம் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. ஒன்றாவது நாடாளுமன்ற ஈரவைகளிலும் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். ரெண்டாவது மாநிலங்களின் சட்டப்பேரவைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்திய குடியரசுத் தலைவர் விகிதசார பிரதிநிதித்துவம் அடிப்படையில் ஒற்றை மாற்று வாக்கின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பதில் ரகசிய வாக்களிப்பு முறை கையாளப்படுகிறது. இந்திய குடியரசுத் தலைவர் 5 ஆண்டு காலத்திற்கு பதவி வகிப்பார். மீண்டும் அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்க பெறுவதற்கு தகுதியுடையவர். பதவி நீக்கம். அரசியலமைப்பை மீறிய நடத்தைக்காக குடியரசுத் தலைவர் மீது பழி கூறப்பட்டு அவரை பதவியிலிருந்து நீக்கலாம். அதற்கான நாடாளுமன்றத்தில் இரு அவைகள் ஏதேனும் ஒரு அவையில் கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டு மற்ற அவையால் விசாரணை செய்யப்படும். ஒரு அவை குடியரசுத் தலைவரை குற்ற விசாரணை இன்ஃபெக்ட் செய்ய வேண்டும் என்ற தீர்மானம் கொண்டு வர விரும்பினால் 14 நாட்களுக்குள் முன்னறிவிப்பை கொடுக்கப்பட்டு பின்னரே அத்தீர்மானத்தை தாக்கல் செய்ய முடியும். முன்னறிவிப்பின்றி அவையின் மொத்த உறுப்பினர்கள் 1/4 பகுதியினர் கையொப்பமிட்டிருக்க வேண்டும். அவையின் தீர்மானம் மொத்த உறுப்பினர்கள் குறைந்த அளவில் 2/3 பகுதியினர் ஒப்புதல் பெற வேண்டும். நாடாளுமன்ற இரு அவைகளில் ஒன்றினால் கொணரப்படும் குற்றச்சாட்டை மறு அவை ஆய்வு செய்தல் வேண்டும். அவ்வவையின் மொத்த உறுப்பினர்கள் 2/3 பங்கிற்கு குறையாத பெரும்பான்மையினால் நிறைவேற்றப்பட வேண்டும். இத்தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட தேதியிலிருந்து குடியரசுத் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார். இந்திய குடியரசுத் தலைவரின் அதிகாரங்கள், பவர் ஆஃப் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. நிர்வாக அதிகாரங்கள், அதே எக்ஸிக்யூட்டிவ் பவர். அரசியலமைப்பின்படி குடியரசுத் தலைவருக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களை அவர் நேரடியாகவோ அல்லது தனக்கு கீழ்ப்பட்ட அதிகாரிகள் மூலமாக செயல்படுத்தப்படுவார். மத்திய அரசின் நிர்வாக அதிகாரம் குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அவரது பணியில் அவருக்கு துணை புரியவும் ஆலோசனையை கோரவும் அமைச்சரவை உண்டு. மத்திய அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாக அதிகாரங்களும் அவர் பேரிலே செயல்படுத்தப்படுகிறது. பிரதமர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். பிரதமரின் ஆலோசனையின் பேரில் மத்திய அமைச்சரின் மற்ற அமைச்சர்களையும் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். குடியரசுத் தலைவர் இந்திய தலைமை வழக்கறிஞர், இந்திய கணக்காயர், தலைமை தணிக்காயர், இந்தியாவின் தூதுவர், பிரதிநிதிகள், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, மற்ற நீதிபதிகள், உயர்நீதிமன்றங்களின் தலைமை நீதிபதிகள், பிற நீதிபதிகள், மாநில ஆளுநர், துணைநிலை ஆளுநர்கள், மத்திய அரசு பணி ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், தலைமை தேர்தல் ஆணையர் ஆகியோர்களை நியமிக்கின்றார். குடியரசுத் தலைவர் பாதுகாப்பு படையின் தலைமை தளபதியாக விளங்குகிறார். தரைப்படை, கப்பற்படை, விமானப்படை ஆகிய முப்படைகளையும் குடியரசுத் தலைவர் நியமிக்கின்றார். அடுத்த பிரதமர் பரிந்துரையின் பேரில் அமைச்சரவைகளை பதவி நீக்கம் செய்வதற்கு குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு. உச்சநீதிமன்றத்தின் அறிக்கைக்கு இணங்க மத்திய தேர்வாணைய குழுவின் தலைவரையோ அங்கத்தினரையோ பதவியிலிருந்து நீக்கலாம். நாடாளுமன்ற இரு சபைகளிலும் சிறப்பு அதிகார பெரும்பான்மை மூலம் முடிவெடுத்தல். அதன் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியோ தேர்தல் ஆணையரோ பதவியிலிருந்து நீக்கலாம். அனைத்து நிர்வாக அதிகாரங்களும் முறையாக குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தாலும் அவர் அவற்றை பிரதம தலைவரை கொண்ட அமைச்சரவையின் ஆலோசனை அடிப்படையில் செயல்படுத்துவார். ஆரம்ப காலத்தில் அமைச்சரவை அறிவுரைக்கு குடியரசுத் தலைவர் கட்டுப்பட வேண்டும் என்ற கட்டாயம் இருந்ததில்லை. ஆனால் 1976இல் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் குடியரசுத் தலைவர் அமைச்சரவையில் ஆலோசனைக்கு கட்டுப்படுவார் என்பதை வலியுறுத்தியது. 44 சட்ட திருத்தம் ஒரு மசோதாவை அமைச்சரவைக்கு மீண்டும் மறுபரிசீலனைக்கு திரும்பி அனுப்ப குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் வழங்கியது. அமைச்சரவை அதை மறுபரிசீலனை செய்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப நேர்ந்தால் அவர் அதை ஏற்றுக்கொண்டு ஒப்புதல் அளிக்க வேண்டும். குடியரசுத் தலைவர், அமைச்சரவை, இங்கே பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் இருக்குது. ஆளுநர், அமைச்சரவை, சட்டப்பேரவை, சட்ட மேலவை, வாக்காளர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா மக்களவை, மாநிலங்களவை 250, மக்களவையில் வந்து 550 + 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சட்டமன்ற அதிகாரம், லெஜிஸ்லேட்டிவ் பவர். குடியரசுத் தலைவர் குறைந்தது ஆண்டிற்கு இரு முறையாவது நாடாளுமன்றத்தை கூட்ட வேண்டும். குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலோ அல்லது ஏதாவது ஒரு அவைகளிலோ ஒத்தி போடவோ அல்லது கூட்டங்களை முடிய கொண்டு வர அதிகாரம் பெற்றிருக்கிறார். மக்களவையை கலைப்பதற்கும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு. குடியரசுத் தலைவர் மாநிலங்கள் அவைக்கு 12, அதாவது 12 உறுப்பினர்கள் நியமனம் செய்கிறார். இலக்கியம், அறிவியல், கலை மற்றும் சமூக சேவை ஆகிய துறைகளிலிருந்து இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நியமிக்கப்படுவார்கள். ஆங்கிலேய இந்திய சமூகத்தினருக்கு போதுமான பிரதிநிதித்துவம் மக்களவையில் கிடைக்கப்பெறவில்லை என்று குடியரசுத் தலைவர் கருதினால் அச்சமூகத்தினர் 2 அங்கத்தினர்களே மக்களவைக்கு நியமனம் செய்வார். குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்துவார். அவர் 2 அவைகளை ஒன்றாக கூட்டியோ அல்லது தனியாக ஒரு அவையிலோ உரை நிகழ்த்துவார். இரு அவைகளுக்கிடையே கருத்து வேறுபாடு தோன்றுமாயின் இரு அவைகளையும் ஒன்றாக கூட்டி சச்சரவுகளை தீர்த்து வைக்க முயல்வார். குடியரசுத் தலைவரின் அங்கீகாரமும் கையொப்பமும் இல்லாமல் எந்த ஒரு மசோதாவும் சட்டமாகாது. நாடாளுமன்றம் கூடாத காலங்களில் அவசர சட்டம், அதாவது ஓர்டினன்ஸின் பிறப்பிக்க குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு. அது நிதி தொடர்பான அதிகாரம், ஃபினான்சியல் பவர்னு சொல்லுவாங்க. குடியரசுத் தலைவர் முன் அனுமதியின்றி நிதி மசோதாவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய முடியாது. இந்திய அரசியலமைப்பு எதிர்பாராத செலவு நிதியை குடியரசுத் தலைவர் பொறுப்பில் ஒப்படைத்துள்ளது. அவர் நாடாளுமன்ற இறுதி ஒப்புதலை எதிர்நோக்கி அவசரமாக ஏற்படும் செலவுகளுக்கு இத்தொகுப்பிலிருந்து முன்பணம் வழங்குவார். குடியரசுத் தலைவர் நிதி ஆணையத்தை, அதாவது ஃபினான்ஸ் கமிஷன் நியமிக்கும் அதிகாரத்தையும் பெற்றுள்ளார். அது நிதி தொடர்பான அதிகாரம், ஜுடிஷியல் பவர். குற்றவாளிகளை மன்னிக்கவோ தண்டனைகளை நிறுத்தி வைக்கவோ குறைக்கவோ குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு. அரசியலமைப்பு குறித்தும் சட்டங்கள் குறித்தும் சந்தேகமோ சிக்கலோ ஏற்பட்டால் குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனையை கேட்கலாம். நெருக்கடி நிலையான தொடர்பான அதிகாரம், எமர்ஜென்சி பவர். நெருக்கடி நிலை தொடர்பான அதிகாரங்கள் குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவர் கீழ்காணும் நேரங்களில் நெருக்கடி நிலையை அறிவிக்கலாம். போர் அல்லது அயல்நாட்டு ஆக்கிரமிப்பு அல்லது ஆயுதம் தாங்கியோரின் கிளர்ச்சி ஆகிய நேரங்களில் நெருக்கடி நிலையை அறிவிக்கலாம். அங்கம் 352. அடுத்து மாநிலங்களில் அரசியலமைப்பு இயங்கும் வரை செயலற்று போகும் நிலையில் நெருக்கடி நிலையை அறிவிக்கலாம். அது வந்து அங்கம் 356. நெருக்கடி நிலை ஏற்படும் பொழுது நெருக்கடி நிலையை நிதிநிலை நெருக்கடி ஏற்படும் பொழுது நெருக்கடி நிலையை அறிவிக்கலாம். அங்கம் வந்து 360. அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா இந்திய துணை குடியரசுத் தலைவர். இந்தியா துணை குடியரசுத் தலைவர் தமது பதவி வழியாக மாநிலங்களவையின் தலைவராகவும் பொறுப்பேற்றுள்ளார். குடியரசுத் தலைவர் பதவி அவரது மரணத்திலோ பதவி விலகலோ பதவியிலிருந்து நீக்கப்பட்டாலோ காலியாகுமானால் துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவரை பொறுப்பேற்கிறார். புதிய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை பதவி வகிப்பார். மற்றும் குடியரசுத் தலைவர் நோய் அல்லது பிற காரணங்களால் தம்முடைய பணியை ஆற்ற இயலாத போது துணை குடியரசுத் தலைவர் பொறுப்பேற்று துணை குடியரசுத் தலைவர் மீண்டும் கடமைகளை மேற்கொள்ளும் வரை அப்பொறுப்புகளை ஏற்பார். தகுதி வந்து இவர் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். இவர் 35 வயது முடியவராக இருத்தல் வேண்டும். மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக இருக்கக்கூடிய தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். அரசாங்கத்தில் ஊதியம் பெறும் பதவியில் இருத்தல் ஆகாது. தேர்தலில் துணை குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற இரு வகையில் அங்கத்தினர்களை கொண்டுள்ள வாக்காளர் குழாம் மூலமாக விகிதாசார பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் ஒற்றை மாற்று வாக்கின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்க ரகசிய வாக்களிப்பு முறை பயன்படுத்த பதவிகள். துணை குடியரசுத் தலைவர் 5 ஆண்டு காலத்திற்கு பதவி வகிப்பார். மீண்டும் அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தகுதியுடையவர் ஆவார். துணை குடியரசுத் தலைவர் 5 ஆண்டு காலத்திற்கு தம் பதவியை விட்டு விலகிக் கொள்ளாமல் துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவையின் அனைத்து உறுப்பினர்களால் பெரும்பான்மையால் நிறைவேற்றப்பட்டு பதவி நீக்கம் செய்யும் தீர்மானம் மக்களவையிலும் ஏற்றுக்கொள்ளப்படுமேயானால் பதவியிலிருந்து அவர் அகற்றப்படுவார். ஆனால் 14 நாட்களுக்கு குறையாமல் முன்னறிவிப்பை கொடுத்தல் வேண்டும். அடுத்து பிரதம அமைச்சர், பிரைம் மினிஸ்டர். பிரதம அமைச்சர் தான் அரசாங்கத்தின் தலைவர்.
அவர்தான் நிர்வாகத்துறையின் தலைவரும் ஆவார். அவர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். குடியரசுத் தலைவர் மக்களவையின் பெரும்பான்மை கட்சி தலைவரை அழைத்து பிரதமராக நியமித்து அமைச்சரவையை அமைக்குமாறு கேட்டுக்கொள்வார். பிரதம அமைச்சர் அது பார்த்தீங்கன்னா ஒன்று பெரும்பான்மை கட்சி தலைவர், கேபினெட் தலைவர்கள், நாடாளுமன்ற தலைவர். குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் இணைப்பு பாலமாக திகழ்கிறார். குடியரசுத் தலைவருக்கும் நாடாளுமன்றத்துக்கும் இணைப்பு பாலமாக திகழ்கிறார். நாட்டின் முதன்மை பிரதிநிதியாக திகழ்வார். நாட்டின் நிர்வாகத்தை நடத்தி கொடுக்கும் பொறுப்புடையவர். பன்னாட்டு உறவு நடத்துவதில் பொறுப்புடையவர். பிரதம அமைச்சர் வந்து அமைச்சக வளைவில் அடிப்படை கல் என்றும் சமமானவர்களில் முதலானவர் என்றும் விவரிக்கப்படுகிறது. அரசாங்க முழு அமைப்பிற்கும் பிரதம அமைச்சர் ஒரு அச்சாணி என்று பேராசிரியர் ஹெல்ராட் லஸ்கி குறிப்பிடுகிறார். பிரதமர் ஒரு ஞாயிறு போன்றவர் என்றும் அந்ஞாயிறை மற்ற கிரகங்கள் எங்கனம் சுற்றி வருகிறதோ அங்கனமே ஏனைய அமைச்சர்கள் அனைவரும் பிரதமரை சுற்றி சுழல்கின்றனர் என்று சர் ஹைவர் ஜெனிசிஸ் என்ற அரசியல் அறிஞர் குறிப்பிடுகிறார். அடுத்து கேபினெட் அம்சங்கள். நாடாளுமன்ற அரசாங்க முறையில் கேபினெட் என்பது நாடாளுமன்ற குழு என அழைக்கப்படுகிறது. கேபினெட் செயலாட்சி குழுவை சட்டமன்றத்தை சேர்த்து வைக்கிறது. கேபினெட் செயலாக்க குழுவை சட்டமன்றத்தை இணைக்கும் ஒரு சங்கிலி போன்றது என்ற வால்டர் பேஜ் என்பவர் குறிப்பிடுகிறார். கேபினெட் அமைச்சகங்கள் பின்வருமாறு. ஒன்றாவது, கேபினெட் தான் உண்மையான செயலாட்சி குழு. ரெண்டாவது, உண்மையான செயலாட்சி குழு நாடாளுமன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. உண்மையான செயலாட்சி குழுவை சட்டமன்றத்தையும் இணைக்கிறது. பிரதம அமைச்சர் கேபினெட்டிற்கு தலைமை தாங்குவார். அரசியலில் ஒத்த தன்மை பெற்றது. கேபினெட் சட்டமன்றத்திற்கு பொறுப்புடையது. செயலாட்சி குழு சட்டமன்றத்திற்கு கீழ்ப்பட்டது. கட்சி அரசாங்கம் செயல்படுகிறது. அமைச்சர்கள் தனித்தனியாக மற்றும் கூட்டு பொறுப்புடையவர்கள். எதிர்க்கட்சி செயல்படுகிறது. அடுத்தது கேபினெட் ரகசியம் காக்கப்படுகிறது. ஒன்றாவது கேபினெட் பணிகள் பார்த்தீங்கன்னா, கேபினெட் விவாதங்களில் ஈடுபாட்டு கொள்கைகளை வகுக்கும் ஒரு குழுவாகும். நாட்டை எதிர்நோக்கும் உள்நாட்டு மற்றும் அயல்நாட்டு பிரச்சனைகளை குறித்து விவாத முடிவெடுக்கும். மிக உயர்ந்த தேசிய செயலாட்சி குழு. கேபினெட் மிக உயர்ந்த தேசிய செயலாட்சி குழு நாடு முழுவதும் பணியாற்றும் அரசு ஊழியர்களின் பணிகளை கண்காணித்து மேற்பார்வையிட்டு வழிநடத்தும். ஒருங்கிணைந்த நிறுவனமாக கேபினெட். கேபினெட் பல அமைச்சர்களையும் பல அரசாங்க இலாக்காக்களையும் அவற்றின் பணிகளையும் ஒருமுகப்படுத்தி வழிநடத்தி செல்லும். நிதியின் மீது கட்டுப்பாடு. நாட்டின் எல்லா வகையான செலவினங்களுக்கும் வருவாய் ஈட்ட செலவிட கேபினெட் பொறுப்புடையது. பதவிகளில் அமர்த்தல் பொறுப்பு. பொதுவாக பதவியில் அமர்த்தும் பணி கேபினெட் விவாதத்திற்கு வராது. ஆனால் சில உயர் பதவிகளுக்கான ஆளுநர், தூதர்கள் போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த பதவிகளுக்கு நிரப்பும் போது கேபினெட்டில் அது குறித்து விவாதித்து முடிவெடுத்தல் வேண்டும். அடுத்தது அமைச்சரவை, அதாவது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்னு சொல்லுவாங்க. பிரதம அமைச்சரது தலைமையிலான ஒரு அமைச்சரவைக்கு இந்திய அரசியலமைப்பு வகை செய்தது. இது குடியரசுத் தலைவருக்கு அவருடைய பணியை ஆற்றுவதில் துணை புரிந்து ஆலோசனையை கூறும். அமைச்சர்கள் மக்களவைக்கு தனித்தனியாகவும் கூட்டாகவும் பொறுப்புடையவர்கள். சாதாரணமாக அமைச்சர்கள் இரண்டு வகையில் பெற்றனர். ஒன்று வந்து கேபினெட் அமைச்சர்கள், ரெண்டாவது மாநில அமைச்சர்கள். கேபினெட் என்பது சிறிய குழுவினும் அது அரசாங்கத்தின் அதிகாரமிக்க உறுப்பாகும். மிக முக்கிய துறைகள் கேபினெட் அமைச்சர்கள் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவையில் ஒரு உட்குழுவாக செயல்படுகிறது. கேபினெட் அமைச்சர்கள் கேபினெட் கூட்டங்களில் கலந்து கொண்டு முக்கிய கொள்கை முடிவுகளை எடுப்பார்கள். மாநில அமைச்சர்கள் அடுத்த நிலை வகிப்பார்கள். மாநில அமைச்சர்களில் சிலர் சில துறைகளில் தனித்து பொறுப்பு வகிக்கின்றார்கள். பொதுவாக அவர்கள் கேபினெட் கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாது. இருப்பினும் அவர்கள் பொறுப்பில் இருக்கும் துறை பற்றி விவாதம் பரிசீலனை நடைபெறும்போது கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைக்கப்படுவார். பிரதம அமைச்சர் பார்த்திங்கன்னா அவர் கேபினெட் அமைச்சர், மாநில அமைச்சர், மாநில அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிரதம அமைச்சரின் அலுவலகம். பிரதம அமைச்சரின் அலுவலகம் ஒரு தலைமை செயலாளரின் கீழ் இயங்குகிறது. இவ்வலுவலகம் பிரதம அமைச்சருக்கு அலுவலக தொடர்பான பணிகள் சம்பந்தமான பணிகளை மேற்கொண்டு பிரதமருக்கு உதவியாக இருக்கின்றது. இவ்வலுவலகத்தில் ஊழல் ஒழிப்பு பிரிவு மற்றும் பொதுமக்கள் குறைவு தீர்ப்பு பிரிவு ஆகியவை செயல்படுத்தப்படுகிறது. பிரதம அமைச்சரின் பார்வைக்கு அனுப்பப்படும் பதிவேடுகள் எவை எவை என என்பது பிரதம அமைச்சரின் நேர்பார்வையிலுள்ள அல்லது கேபினட் அமைச்சரின் ஒருவரின் மேற்பார்வையில் உள்ள அல்லது அமைச்சகத்தோடு அதை கேபினட் இணைக்கப்படாத தனி அமைச்சர் ஒருவரின் மேற்பார்வையில் உள்ள பொருள் பற்றியதா என்பதை பொறுத்திருக்கிறது. அதாவது பிரதம அமைச்சரின் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டிய பொருட்கள் பற்றிய பதிவேடுகள் யார் மேற்பார்வையின் கீழ் இருந்தாலும் அவற்றை பிரதம அமைச்சரின் பார்வைக்கு வைக்கப்படுகிறது. பெரும்பாலான அலுவலகங்கள் அமைச்சக அந்தஸ்து உடைய அமைச்சராலோ தனி அமைச்சராகவோ உள்ளவராலோ பைசல் செய்யப்படுகிறது. மிக முக்கிய குறிப்பாக கொள்கைகள் சம்பந்தப்பட்ட அல்லது தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருப்பின் அவை மட்டுமே பிரதம அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அதை பற்றி அவர் முடிவெடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை பிரதம அலுவலகம் மேற்கொள்கிறது. இதர அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்படாத துறை சார்ந்த பொருட்கள் பற்றிய முடிவுகளுக்கு பதிவேடுகள் பிரதம அமைச்சருக்கு அனுப்பப்படுகிறது. உதாரணமாக பிரதம அமைச்சர் வழக்காறு அடிப்படையில் வான்வெளி, அணுசக்தி, அரசு அலுவலர், பொதுமக்கள் குறை தீர்த்தல் மற்றும் ஓய்வூதியம் சம்பந்தப்பட்ட துறைகளை தன் மேற்பார்வையின் கீழ் வைத்துக் கொள்வது நடைமுறையில் இருக்கிறது. பிரதம அமைச்சர் திட்டக்குழு தலைவராகவும் இருக்கிறார். எனவே இத்துறை சம்பந்தப்பட்ட பதிவேடுகள் அவருடைய முடிவுக்கு அனுப்பப்படுகிறது. மேற்கூறப்பட்டவை அல்லாமல் இதர பல அலுவலகங்களையும் பிரதமர் கவனிக்க வேண்டியிருக்கிறது. அவை பின்வருமாறு.
பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் நிகழ்வுகள், முக்கியமான விஷயங்களில் எடுக்கப்பட வேண்டிய கொள்கை முடிவுகள், அமைச்சக செயலாளரின் சம்பந்தப்பட்ட முடிவுகள், ஆட்சித்துறை பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவும் தீர்ப்பாயம், மத்திய பணியாளர் தேர்வாணையம், தேர்தல் ஆணையம், சட்டப்படி அமைக்கப்பட்டுள்ள குழுக்களின் உறுப்பினர் நியமனம் மற்றும் இதர அமைச்சர்களோடு தொடர்புடைய குழுக்களுக்கு உறுப்பினர் நியமனம். அடுத்தது நிர்வாக சீர்திருத்தம் மற்றும் சீரியல் பணிகள் தொடர்பான கொள்கைகள் முடிவு எடுத்தல். அடுத்து மக்களவை மற்றும் மாநிலங்களவை தலைவர் மற்றும் துணைத் தலைவர். அரசியலமைப்பின்படி மக்களவைக்கு அந்த அவை உறுப்பினர்கள் இருவரை முறையே அதன் தலைவராகவும் துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுத்தல் வேண்டும். மக்களவையின் தலைவர் பதவி காலியாக இருக்குமானால் அப்பதவிக்குரிய கடமைகள் அவை துணைத் தலைவர் புரிதல் வேண்டும். இந்திய குடியரசுத் தலைவர் தம் பதவி வழியில் மக்களவையின் தலைவராக இருப்பார். மாநிலங்களவையின் அந்த அவை உறுப்பினர் ஒருவரை அதன் துணைத் தலைவராக தேர்ந்தெடுத்தல் வேண்டும். இந்தியாவின் மக்கள் தலைவர் பதவி கிட்டத்தட்ட காமர்ஸ் அவை, அதாவது ஹவுஸ் ஆஃப் காமர்ஸ் தலைவர் போன்றது. மக்களவை தலைவர் பதவி அதிகாரமும் கௌரவமும் உடையது ஒன்றதாகும். மக்களவையில் தலைவர் வாக்கெடுப்பின் மூலம் வாக்குகள் சமான அடையும் பொழுது மட்டுமே வாக்களிப்பார். இதற்கு முடிவு செய்யும் வாக்கு, அதாவது கேஸ்டிங் ஓட்டு என்று பெயர். இரு அவைகளுக்கிடையே சட்டமியற்றுவதற்கான கருத்து வேறுபாடு தோன்றும் போது இரு அவைகள் கூடும்போது மக்களவை தலைவர் தலைமை தாங்குவார். மக்களவை தலைவர், துணைத் தலைவர் ஆகியோர் பதவி வகிக்கும் உறுப்பினர் மக்களவையின் உறுப்பினராக இருப்பது அற்ற போய்விடின் அவர் தமது பதவியை விட்டு விலகுதல் வேண்டும். அந்த உறுப்பினர் அவைத்தலைவராக இருப்பின் துணைத் தலைவருக்கும், அந்த உறுப்பினர் துணைத் தலைவராக இருப்பின் அவைத்தலைவருக்கும் தம் கையொப்பமிட்டு எழுத்து வழியில் தெரிவித்து தம் பதவியை விட்டு விலகிக் கொள்ளலாம். மக்களவையின் மக்களவையில் அப்போது அனைத்து உறுப்பினர்களில் பெரும்பான்மையினர் அந்த அவையில் நிறைவேற்றியும் அகற்றப்படலாம். அத்தீர்மானத்தை முன்மொழிவிற்கும் கருத்தினை தெரிவிப்பது 16 நாட்களுக்கு குறையாமல் முன்னறிவிப்பினை கொடுத்திருத்தல் வேண்டும். மக்களவை கலைக்கப்பட்ட பின்பு அடுத்த மக்களவை முதல் கூட்டம் தொடங்கும் வரை அத்தலைவர்கள் அப்பதவியை விட்டு விலக வேண்டியதில்லை. அடுத்தது பார்லிமெண்ட், அதாவது மாநிலங்களவை. எந்த இந்திய நாடாளுமன்றம் இந்திய குடியரசுத் தலைவரும் மாநிலங்களவை, மக்களவை என இரு வகைப்படும் அவைகள் உள்ளன. மாநிலங்களவை 250க்கு மிகாத உறுப்பினர்கள் கொண்டு இதில் 12 வந்து இலக்கியம், அறிவியல், கலை மற்றும் சமூக சேவை இவற்றில் சிறந்த அறிவும் அல்லது அனுபவம் கொண்டவர்கள் குடியரசுத் தலைவர் உறுப்பினர்களாக நியமிப்பார். மீதமுள்ள 238 உறுப்பினர்கள் வெவ்வேறு மாநிலங்களிலிருந்தும் யூனியன் பிரதேசங்களும் உள்பட அந்தந்த மாநிலங்களில் மக்கள் தொகைக்கு ஏற்ப தேர்ந்தெடுக்கப்படுவார். மாநிலங்களவையின் தேர்தல் மறைமுகமானது. மாநிலங்களின் சார்பாக உறுப்பினர்கள் மாநிலங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்ற பேரவை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார். இவர்கள் விகிதாசார பிரதிநிதித்துவ முறை பற்றி ஒற்றை மாற்று வாக்களிப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார். யூனியன் பிரதேசங்கள் சார்பாக உறுப்பினர்கள் நாடாளுமன்றம் அவ்வப்போது விதிக்கும் விதிகளின்படி தேர்ந்தெடுக்கப்படுவார். மாநிலங்களவை கலைப்பிற்கு உள்ளாவதில் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை விலக காலியான இடங்களுக்கு மீண்டும் தேர்தல் நடைபெறும். ஆக இதன் உறுப்பினர்கள் 6 ஆண்டு காலம் பதவி வகிப்பார்கள். இந்திய துணை குடியரசுத் தலைவர் தன்னுடைய பதவியின் அடிப்படையில் மாநிலங்களவையின் தலைவராக பொறுப்பேற்பார். மேலும் ஒரு துணைத் தலைவர் அந்த அவை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார். துணை குடியரசுத் தலைவர் இல்லாத காலங்களில் துணைத் தலைவர் மாநிலங்களின் அவைகளுக்கு தலைமை தாங்குவார். அடுத்து மக்களை லோக்சபா. மக்களவை 552க்கு மிகாத உறுப்புகளை கொண்டுள்ளது. 530 உறுப்பினர்கள் மாநிலங்களிலும் 20 உறுப்பினர்கள் யூனியன் பிரதேசங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மற்றும் ஆங்கிலேய சமூகத்தினரின் மக்களவையில் போதுமான பிரதிநிதித்துவம் கிடைக்கப்படவில்லை என்ற குடியரசுத் தலைவர் கருதுவாராயினும் அவர் சமூகத்தின் இருவரை உறுப்பினராக நியமிப்பார். மாநிலங்களின் மக்கள் தொகைக்கு இணங்க உறுப்பினர்கள் கணக்கிடப்பட்டு தேர்ந்தெடுக்கப்படுவார். தற்பொழுது மக்களவையில் 545 உறுப்பினர்கள் கொண்டுள்ளது. இடையில் கலைக்கப்படவில்லை எனில் மக்களவையின் பதவிக்காலம் 5 ஆண்டு காலமாகும். இருப்பினும் நெருக்கடி நிலை எமர்ஜென்சி பிரகடனப்படுத்தும் காலங்களில் மக்களவையின் காலத்தை ஓராண்டுக்கு மேற்படாமல் நெருக்கடி நிலையை முடிவுக்கு கொண்டு வந்து பிறகு 6 மாதத்திற்கு மேற்பட்டாலும் சட்டத்தினால் நீக்கலாம். மக்களவையின் தலைவர் ஸ்பீக்கர் நாடாளுமன்ற முதல் கூட்டத்தில் அவை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார் மற்றும் அவை ஒரு துணைத் தலைவரையும் டெப்டி ஸ்பீக்கரையும் தேர்ந்தெடுக்கும். தலைவர் இல்லாத காலங்களில் அவைத் தலைவராக பொறுப்பேற்று துணைத் தலைவர் அவையை நடத்தி கொடுப்பார். நாடாளுமன்ற உறுப்பினராவதற்கு ஒருவர் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். மாநிலங்களவையின் உறுப்பினர்கள் 30 வயது குறையாமலும் மக்களவையில் உறுப்பினர்கள் 25 வயதும் குறையாமலும் இருத்தல் வேண்டும். கூடுதல் தகுதி அவ்வப்போது நாடாளுமன்றத்தில் சட்டத்தின் மூலம் அறிவிக்கப்படும். மக்களவைக்குரிய உறுப்பினர்கள் நாட்டின் எந்த ஒரு தொகுதியிலுமிருந்து போட்டியிட தேர்ந்தெடுக்கப்படலாம். அவைகள் நம்ம மாநிலங்களவையின் அங்கீகாரத்தவதற்கு ஒருவர் எந்த மாநிலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறாரோ அந்த மாநிலத்தில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளராக இருத்தல் வேண்டும். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் செஷன் ஆஃப் பார்லிமெண்ட் சொல்லுவாங்க. அரசியலமைப்படி நாடாளுமன்றம் ஒரு ஆண்டில் குறைந்தது 2 முறை கூட்ட வேண்டும். 2 கூட்டங்களுக்கு இடையில் 6 மாதங்களுக்கு மிகாமல் இடைவெளி இருக்கும் வகையில் குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்ட ஆணையிடுவார். நடைமுறையில் நாடாளுமன்றம் ஆண்டிற்கு 3 முறை கூடுகிறது. ஒன்றாவது வரவு செலவு அறிக்கை கூட்டத்தொடர் பொதுவாக பிப்ரவரி மாதத்தில் கூடும். ரெண்டாவது பருவகால கூட்டத்தொடர் சொல்லுவாங்க, பொதுவாக ஜூலை மாதத்தில் கூடும். மூணாவது குளிர்கால கூட்டத்தொடர் பொதுவாக நவம்பர் மாதத்தில் தொடங்கி நடைபெறும். முதல் கூட்டத்தொடரில், அதாவது வரவு செலவு அறிக்கை பட்ஜெட் கூட்டத்தொடரில் நாடாளுமன்ற இரு அவைகளையும் கூட்டி குடியரசுத் தலைவர் உரை நிகழ்த்துவார். இந்த கூட்டத்தொடரிலே ரயில்வே வரவு செலவு மற்றும் பொது வரவு செலவு மீதான விவாதம் நடத்தி அவை ஏற்றுக்கொள்ளப்படும். நாடாளுமன்றத்தின் ஃபங்க்ஷன் ஆஃப் பார்லிமெண்ட். நாடாளுமன்றம் பலதரப்பட்ட பணிகளை புரிந்துள்ளது. ஒன்று பார்த்தீங்கன்னா சட்டம் இயற்றுதல், ரெண்டாவது நிர்வாக மேற்பார்வை, மூணாவது வரவு செலவு அறிக்கை நிறைவேற்றுதல், நாலாவது பொதுமக்களின் குறைகளை போக்குதல், ஐந்தாவது முன்னேற்ற திட்டங்களை உருவாக்குதல். ஆறாவது பன்னாட்டு உறவுகளை பராமரித்தல் மற்றும் பணிகளை ஆற்றி வருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியலமைப்பின்படி அதிகார பிரிவின் அடிப்படையில் சட்டங்களை இயற்றுதல் நாடாளுமன்றத்திற்கு அதிகாரங்களை வழங்கப்பட்டுள்ளன. சில சூழ்நிலைகளில் மாநிலங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் அதிகாரத்திலும் நாடாளுமன்றம் சட்டம் இயற்றக்கூடும். குடியரசுத் தலைவர் மீதான குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகளையும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளையும் பதவி நீக்கம் செய்யவும், தலைமை தேர்தல் ஆணையரையும் மற்றும் இந்திய கணக்கு தலைமை கணக்காளர், அதாவது CAG general of India ஆகியோரை அரசியலமைப்பின் வரையறுக்கப்பட்ட வழிமுறைகளின்படி பதவி நீக்கம் செய்யவும் நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. சட்டம் இயற்ற நாடாளுமன்ற இரு அவைகள் ஒப்புதல் பெற வேண்டும். இருப்பினும் நிதி மசோதா பொறுத்தவரை மக்களவையின் ஒப்புதலே முடிவானது. நிதி மசோதாக்கள் மாநில அவைகளால் 14 மட்டுமே தாமதப்படுத்தப்பட்டால் தரப்பெறும் சட்ட செய்யும் உரிமை நாடாளுமன்ற புலனாய்வுக்கும் கட்டுப்பாட்டிற்கும் உட்பட்டது. சட்டம் இயற்றும் அதிகாரங்களோடு நாடாளுமன்றத்திற்கு அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வர அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றம் செயலாட்சி குழுவின் மீது கேள்விகள், துணை கேள்விகள் கேட்பதன் மூலமாகவும், ஒத்திவைப்பு தீர்மானம் மூலமாகவும், தீர்மானங்களை விவாதத்தின் அவற்றை நிறைவேற்றுவதன் மூலமாகவும், கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலமாகவும் அல்லது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதன் மூலமாகவும் கட்டுப்பாட்டினை செலுத்தலாம். நாடாளுமன்றத்தின் பணிகள் பல தன்மை கொண்டவை மட்டுமல்ல, மிகுதியானவை கூட. அதனால் ஒவ்வொரு சட்டத்திற்கும் அதிக நேரம் ஒதுக்கவோ கூர்மையான கவனம் செலுத்தவோ முடிவதில்லை. அவ்வாறே பிற பணிகளை போதிய கவனம் செலுத்த முடிவதில்லை. எனவே மசோதாக்கள் பரிசீலனைக்காக நாடாளுமன்ற குழுக்களுக்கு அனுப்பப்படுகிறது. அடுத்து மக்களவை மாநிலங்களவையினுடைய வேறுபாடுகள். மக்களவை உறுப்பினர் நேரடியாக மக்கள் மூலம், அதாவது வயதுவந்தோர் வாக்குரிமை தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அவை உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அது வந்து விகிதாசார பிரதிநிதித்துவ முறையை பின்பற்றி ஒற்றை மாற்று வாக்கு மூலம் பண்ணணும். அடுத்து மக்களவையின் பதவிக்காலம் 5 ஆண்டுகளும் மாநிலங்களவையை கலைப்பதற்கு உள்ளாவதில்லை. அடுத்து அரசமைப்பு மக்களவைக்கு பொறுப்புடையதாகவும் இருக்கிறது. நிதி மசோதாக்கள் மக்களவையில் தான் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். நாட்டின் நிர்வாகத்தை நடத்துவதற்கு தேவையான நிதி மக்களவை தான் வழங்குகிறது. அடுத்து நாலாவது, யூனியன் அரசாங்கங்களுக்கும் மாநிலங்களுக்கும் பொதுவான ஒன்று அல்லது அதற்கு ஒரே அனைத்து இந்திய பணிகளை உருவாக்குவதற்கு நாட்டின் நலனுக்கு தேவையான அல்லது உகந்தது என மாநிலங்கள் அவை கருதினால் நாடாளுமன்றம் சட்டத்தினால் அவற்றையே செய்யலாம். அவ்வளோதான். 80 90 பேஜ் முடிஞ்சுச்சு.